வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother ராகுல் காந்தி அவர்களே, my dear brother ராகுல் காந்தி அவர்களே.
திரு ராகுல் காந்திக்கு ஆதரவு கொடுக்க போறேன்னு பீகாருக்கு கிளம்பி போன நம்ம முதல்வர் ராகுல் காந்தின்னு சொல்றதுக்கு பதிலா ராஜீவ் காந்தின்னு சொல்லியிருக்கிறாரு. மேடையில திருக்குறள், பழமொழி, கணக்குன்னு எதை பேசினாலுமே மாத்தி மாத்தி பேசுறது நம்ம முதல்வருக்கும் புதுசு இல்ல. இதை பத்தின விமர்சனங்களை கேட்கறது தமிழ் மக்களுக்கும் புதுசு இல்ல. ஆனா பாருங்க, இதுக்கு முட்டு கொடுக்க படாத பாடப்பட்ட உடன்பிறப்புகள் ராஜீவ் காந்தியை எடிட் பண்ணிட்டு ராகுல் காந்தின்னு எப்பவோ முதல்வர் பேசின ஒரு வார்த்தையை வெட்டி ஒட்டி கிமிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother ராகுல் காந்தி அவர்களே, my dear brother ராகுல் காந்தி அவர்களே.
இந்த வெட்டல் ஒட்டல் எல்லாம் அப்பட்டமா அசிங்கமா வெளியே தெரிஞ்சிருக்கு. வேலை செய்ய தெரியலன்னா பேசாம வாயை மூடிட்டு இருந்தாலே இது ஒண்ணும் புதுசு இல்லையேப்பான்னு அப்படியே விட்டுருப்பாங்க. முதல்வர் கௌரவத்தை தூக்கி நிறுத்துறதா நினைச்சு மொத்தமா திமுக கௌரவத்தையே கவுத்து விட்டு கழுவி ஊத்த வச்ச உடன்பிறப்புகளை இப்ப திமுகவே வலை போட்டு தேடிக்கிட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்க.